வாங்க வாங்க, உட்காருங்க. சொல்லுங்க, உங்களுக்கு பார்க்கணுமா இல்ல உங்க வீட்டுல உங்களுக்கு பார்க்கணுமா?
எனக்கே பாருங்க.
பேர் வயசு சொல்லுங்க.
அம்மா வச்ச பேரு சந்திரன், அப்பா வச்ச பேரு இந்திரன். ஆனா செல்லமா கூப்பிடுற பேரு இந்திரன். ஆனா உண்மையான பேரு குபேரன். எனக்கு பிடிச்ச பேரு தந்திரன்.
ஒரு மனுஷனுக்கு இத்தனை பேரா இருக்கணும். சரி, உங்களுக்கு பிடிச்ச தரித்திரம் சாரி தந்திரே இருக்கட்டுமே, வயசு சொல்லுங்க.
ஸ்கூல் சர்டிஃபிகேட்ல இருபத்தி ரெண்டு, ஜாதகத்துல இருபத்தி நாலு, ஆதார் கார்டுல இருபத்தி ஆறு, ஆனா பிறந்த சர்டிஃபிகேட்ல இருபத்தி எட்டு.
அப்ப உண்மையான வயசு இருபத்தெட்டு.
எஸ்.
குபேரன்ற பேருக்கு ஒரு குழப்பமே இல்லாத சீட்டு எடுத்து போறீங்க. கிள்ளி வளவா. என்ன இது தெருவில் வந்திருக்கு? இவனுக்கு என்ன கல்யாணம் நடக்க போகுது? ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். தம்பி, படுத்தா காதடிக்கும், நின்னா கூழடிக்கும், பேரு தான் குபேரன். உன்னால யாருக்கும் சல்லி பிரச்சா பிரயோஜனமே இல்லை அப்படின்னு யாராச்சும் சொன்னா நம்பிடவே நம்பிடாதீங்க, சுத்த போய்.
என்னது? ஆ,
தம்பி, நீ பிறந்தது மாட மாளிகை, வளர்ந்தது வசந்த மாளிகை. உன்னோட பிறந்தது நாலு பேர் இல்ல, உன் முதுகு பின்னாடி வளர்ந்ததுக்கு ஒரு தழும்பு இல்ல, உன் வீட்டுல ஒரு பெரிய ஆபீசர் இல்ல. என்ன தம்பி, நான் சொல்றதெல்லாம் கரெக்டா?
இல்லைங்கிறதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு என்ன இருக்குங்கிறது சொல்லு.
தம்பி, உனக்கு உள்ள நிறைய அன்பு உதவுன்ற பண்பு, யாருக்கிட்டையும் இல்ல வம்பு.
மாநாடு நடத்த சிம்பு ஜூஸ் குடிச்சா வரும் தெம்பு. இந்த மாதிரி எனக்கு எல்லாம் பேச தெரியும். நீ யார்கிட்ட உருட்டுற? நீ சொல்றது எதுவும் எனக்கு திருப்தியா இல்லை.
நீ கொடுக்குற காசுக்கு இவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நான் எப்போ காசு கொடுக்குறேன்னு சொன்னேன்? நானே எவனாவது ஒருத்தவன் டீ வாங்கி தருவானான்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், நீ வேற.
டேய் கிளம்புடா, எனக்குன்னு வந்து வாச்சிருக்கீங்க பாருங்க. என்னம்மா வேணும்?
ஜோசியம் பார்க்கணும்.
ஒரு ஆளை பார்க்க நாற்பது ரூபா இருக்கா உன்கிட்ட?
காசு இல்லாம எவனாச்சும் ஜோசியம் பார்க்க வருவானா? இல்ல நீங்க தான் ஓசியில பார்த்து கிழிச்சிட்டீங்களா?
சரி சரி, கோபப்படாத கோபப்படாத. சொல்லு, உனக்கு பார்க்கணுமா இல்லை உங்க வீட்டில் உங்களுக்கு பார்க்கணுமா?
என் ஃப்ரெண்டு கோமதிக்கு பார்க்கணும்.
உண்மையான ஃப்ரெண்டுனா இப்படிதான் இருக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ என் பெஞ்சுக்கு முன்னாடி இருந்து தான் எக்ஸாம் எழுதினா. அவ பாஸ் ஆவாளா மாட்டாளான்னு தெரியணும்.
ஏமா, அந்த பொண்ணு என்னன்னா உனக்கு என்னம்மா?
அவ ஃபெயில்னா நானும் ஃபெயில். ஏன்னா அவளை பார்த்தா நான் எழுதினேன். நீ முதல்ல கிளி சீட் எடுக்க போடு, எடுத்து போட சொல்லு.
கோமதின்ற பேருக்கு ஒரு குழப்பமே இல்லை இல்லாத சீட்டு எடுத்து போய் கிள்ளி வளவா. முப்பது நாள் முக்கி முக்கி படிச்சாலும் முன்னேற முடியாது. காலையில மத்தியானம் நைட்டுன்னு உருண்டு உருண்டு படிச்சாலும் உருப்பிட முடியாது. மொத்தத்துல இந்த பொண்ணு முண்டை மாதிரி தான் இருக்க போறா. கடந்து சீட்டை பார்த்துக்கோ.
இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ஒன்றும் கவலைப்படாத, எதுக்கு நம்மகிட்ட ஒரு பரிகாரம் இருக்கு. நல்லா பாருங்க, நாலு நாள்ல நறுக்குன்னு கடிச்சு நாகமலை நட்டா நல்லதே நடக்கும்.
அது எப்படி?
நாகமலை நட்ட நாலு நெல் பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டா முப்பத்தி ரெண்டு வருஷத்துல முப்பது மூணு மாசம் சாப்பிட்டா நல்லது தானே?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
நீ கொலப்பாரு இல்லை ரசமாரு, எனக்கு என்ன, எனக்கு வேண்டிய நாற்பது ரூபாயில என் கிளிக்கிட்ட ஜெயிச்சேன்.